Hello, welcome back to my Atheethi vlogs. கன நாளைக்கு பிறகு அதிதி vlogsல ஒரு சந்தோஷமான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நிறைய நாள் நான் வீடியோஸ் கொஞ்சம் தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருந்தேன். இப்போ நான் வீடியோஸ் போடுறதில்ல. அதுக்கு என்ன காரணம்ன்றதை வந்து நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். இன்றைக்கி தான் நீங்கள் என்னோடய யூடியூப் சேனலில் வந்து என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா என்னுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள என்ன வீடியோவை பற்றி கதைக்க போகிறேன். நான் ஏன் வீடியோகளை நான் போடல, தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வீடியோஸோ சரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டு கொண்டு வந்தேன். நான் இடையில அதை நான் நிப்பாட்டிட்டேன். காரணம் என்னன்னா எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. சரியா, நிறைய நாள் நான் ஃபீல் பண்ணி கொண்டிருந்த விஷயம் உண்மைக்குமே எனக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால தான் எனக்கு டைம் பிரச்சனைன்றனால யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போட்டுக்க இல்லாமல் இருக்குது. மற்றபடி ஒன்றும் இல்லை. உண்மைக்குமே இந்த வருஷத்துக்குள்ளே நான் ஒரு 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணணுன்ற ஒரு எய்மில் தான் இருந்தேன். பட் என்னால் கொஞ்சம் வீடியோஸ் போட கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு ட்ரை பண்ணி என்னால் ஏழுன்ற வர இந்த வருஷம் எண்டுக்குள்ளே எப்படின்றாலும் ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் தேடிடணும். நீங்களும் எனக்கு சப்போர்ட் தாங்க. நாங்களும் இதில் ஒரு என்னென்னு சொல்கிறேன், நாங்களும் ஒரு யூடியூபராகி நாங்களும் ஒரு ஏர்னிங்கை பெற்றுக்கொள்ளணுன்ற ஒரு நோக்கத்தோடு தான் நாங்கள் இதில் சந்தோஷமாக வீடியோஸ் போடுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை பாருங்கள். ஏதாவது பிழைகள் இருந்தால் நீங்கள் சொன்னால் நாங்கள் திருத்திக் கொள்ளுவோம் சந்தோஷமாக. என்ன வீடியோஸ்னால் எனக்கு வேலை கிடச்சிட்டு, அதாவது வந்து உண்மைக்குமே நான் படித்ததுமே நான் வெட்டிங் பண்ணிட்டேன். வெட்டிங் பண்ணி எனக்கு ஒரு மகள் இருக்கிறா. அதனால் எனக்கு வேலைகளுக்கு போய்க்கலாமா, அம்மா வந்து வெளிநாட்டில் இருக்கிற காரணத்தினால எனக்கு மகளை ஃபுல் டைமாக பார்த்துக்கொள்ள ஒருத்தங்க இல்லை. அதனால் நான் வேலைக்கு போய்க்கலாமல் நிறைய கஷ்டப்படுறேன். நிறைய கஷ்டம்ன்றதை தாண்டி கவலைப்பட்டிருக்கிறேன். படிச்சுட்டு என்னடா ஏதோ ஒரு படிப்பு ஏழு வரைக்கும் ஒவ்வொருத்தர் படிக்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். உண்மைக்கு மேக்ஸ் எல்லாம் பாஸ் பண்ண நான் கஷ்டப்பட்டு ஏ லெவல் படித்து சூழ்நிலை காரணமாக நான் வெட்டிங் பண்ணிட்டேன். ஸோ அதனால் எனக்கு மகளை விட்டுட்டு வேலைக்கு போய்க்க இல்லாமல் இருந்தது. ஸோ பார்ட் டைமாக தான் நான் வேலைகள் எல்லாம் தேடிக்கொண்டு இருந்தேன். அப்படின்ற ஒரு பார்ட் டைமுக்குள்ளே வந்தால் தான் இந்த யூடியூப் சேனல் கூட எல்லாரும் உண்மைக்குமே நான் ஸ்டார்டிங்கில் எனக்கு யூடியூபர் ஆகணும், நான் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அதோட யூடியூப் செய்கிறார்கள் எல்லாம் வந்து கார் பங்களான்னு வேண்டுறாங்க. ஸோ அப்படியான ஒரு இதோட பார்த்து தான் இந்த யூடியூப்புல நான் வந்தேன். சரியா, அப்போ வேலை என்ன வேலைன்னு சொல்லி சொன்னால், அதாவது வந்து இங்கே ஒரு ப்ரைவேட் மெடிக்கல் ஷாப்பில் வந்து எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. ப்ரைவேட் கிளினிக் சென்டர், சரிங்களா. அதில் நான் இப்போ வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உண்மைக்குமே சந்தோஷம். என்னென்னு சொல்லி சொன்னால், எனக்கு விடிய 7, நாங்கள் 2 பேர் வேலை செய்கிறோம், 2 கேர்ள் வேலை செய்கிறோம். விடியல 7:30க்கு ஓப்பன் பண்ணி எங்களோட கிளினிக் சென்டரை 10 மணி வரையும் அந்த ஃபார்மசி மாதிரி நாங்கள் வச்சுக்கொள்ளணும். பின்னேரம் வந்து பகலில் வந்து டாக்டர் வர மாட்டாங்க. பின்னேரம் 4:30லேருந்து 8 மணி வரையும் ஓப்பனாக இருக்கும். சரியா? பின்னேரத்தில் தான் டாக்டர் ஒவ்வொரு நாளும் வருவேர். ஞாயிற்றுக்கிழமைகளில் மார்னிங் 9 மணிலேருந்து 12 மணி வரையும் டாக்டர் இருப்பார். பிறகு 4:30லேருந்து 8 மணி வரையும் இருப்பார். சரியா? அப்போ இப்படின்ட்டு எனக்கு பார்ட் டைம் ஜாப் வேலை கிடைச்சிருக்கு. பார்ட் டைம் மாதிரி தான் எனக்கு கிடைச்சிருக்கு. சரியா? நான் இருக்கிற தூரத்தில் இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரும். சரி, 100 மீட்டர்கிட்ட வரும். ஸோ அப்படி ஒரு இடத்துல எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. எனக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய மகளை பராமரித்து கொண்டு எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலை கிடைச்சிட்டு, உண்மையிலையுமே நான் வெட்டிங் பண்ணி என்னுடைய மகள் கிடைச்சதுக்கு பிறகு இந்த லைஃப்பில் நடந்த அடுத்த ஒரு சந்தோஷமான விஷயம். நிறைய நாள் நான் ஏங்கியிருக்கேன், நான் படித்ததுக்கே ஒரு பிரயோசனமான வேலை இல்லையே இப்படி நிறைய நாள் நான் என்ன அறியாமலே நிறைய அழுதுருக்கிறேன், ஃபீல் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு இடையில் எனக்கு இது இந்த வேலைக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் ட்ரை பண்ணியிருப்பேன். அங்கே இருக்கிறவங்க எனக்கு முதல் படித்த அக்கா அங்கே வேலை செய்கிறாங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்டும் அங்கே வேலை செய்திருந்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட ஏற்கனவே நான் சொல்லி வச்சுருந்தேன். அப்போ இந்த வேலை அதான் ஒரு இது மெடிக்கல் ஷாப்பில் உடனே வேலை கிடைக்காது, ஏன்னா எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், அட்லீஸ்ட் நாங்கள் அந்த கோர்ஸ் சரி படித்து முடிச்சிருக்கணும். ஸோ நான் ஏஎல் படிச்சுட்டு இருந்தனால நான் அந்த கோர்ஸ்கள் ஒன்றும் பெருசாக போக இல்லை, இங்கிலீஷ் மட்டும் படிச்சிருந்தேன். ஸோ அப்படி இருக்கப்போ சரி ஏண்டா ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு சயின்ஸ் மேக்ஸ் இங்கிலீஷ் எல்லாம் பார்த்துட்டு ஓகேன்னு சொல்லி இப்போ ஒரு மாதமும் 10 நாளும் இருக்கும் நான் வேலைக்கு போய் கொண்டிருக்கிறேன். விடிய 7:30லேருந்து 10 மணி வரையும் அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க மற்ற இன்னொரு அக்கா வேலை செய்கிறாங்க. அவங்க மார்னிங்கே வந்து கொஞ்சம் நேரத்துக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. நான் மகளை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு போவேன். மகளுக்கு 11:30க்கு தான் ப்ரீ ஸ்கூல் விடுமுன்றனால எனக்கு பிரச்சனை இல்லை, நான் 10 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். அப்போ அவங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம். பின்னேரம் மட்டும் என்னுடைய அக்காட்ட கொடுத்துட்டு போவேன், மகளை விட்டுட்டு போவேன். போயிட்டு 8 மணிக்கெல்லாம் வந்துடுவேன். அதுக்குன்னு என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படித்தான் என்னுடைய வேலை இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டத்தான் ஸ்டார்டிங்கில். டேப்லெட் கொடுக்குறன்ற சும்மா இல்லை, ஏண்டா இது வந்து டாக்டர்ஸும் வந்து மருந்து எழுதி அதை நாங்கள் கொடுக்கணும், எந்த ஒரு இதுவும். எனக்கு இந்த வேலை ஓகே பிடிச்சிருந்தது. சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கூடலாம் இல்லை, சரி உண்மையை சொல்கிறேனே, 25,000 ரூபா தான் சம்பளம். சரிங்களா? இந்த பரவாயில்ல. நான் வீட்டில் மகளை கொண்டு போய் ஸ்கூல் விட்டுட்டு வீட்டை வந்திருக்கும் போது ஏதோ ஒரு 10,000 கூட இல்லாமல் தானே இருந்தேன். பரவாயில்ல, இது மகளையும் பார்த்து கொண்டு நமக்கு பிடிச்ச வேலையாக பிடிச்சிருந்தது எனக்கு இந்த வேலை. நமக்கு பிடிச்ச வேலையும் செய்து கொண்டு ஒரு இன்கம்மையும் பெற்று கொண்டிருக்கிறது சந்தோஷமாக தான் இருக்குது. நடுவில் என்ன கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் ஒவ்வொருத்தராக வந்து கொண்டிருந்தாங்க. எனக்கு வீடியோஸ் போட்டு கேளாமல் எனக்கு அந்த சப்ஸ்கிரைபரும் இல்லாமல் போயிட்டாங்க. வீடியோஸ் பெருசாக பார்க்கல.
தொடர்ந்து போட்டால் தானே அட்லீஸ்ட் இவங்க போடுறாங்க, நம்ம பாவம் பார்த்து சரி இவங்களுடைய வீடியோஸ் பார்ப்போம்னு யோசிச்சுப்பாங்க. ஸோ அது என்னால் போட இல்லாமல் போயிட்டு உண்மைக்குமே. அதனால தான் என்னால் போட இல்லாமல் போயிட்டு உண்மைக்குமே நான் ஸ்டார்ட் பண்ணதே சமையல் வீடியோ அப்படியான வீடியோஸ் போடுவோம்னு தான். என்னால் சமையல் வீடியோஸ் கொஞ்சம் போட இல்லாமல் இருக்கு. என்ன ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் போல், கொஞ்சம் கிச்சனை கொஞ்சம் நல்லா அழகாக ஆக்கிட்டு போடுவோம்னு இருக்கிறேன். சமையல் வீடியோஸ் நிச்சயமாக போடுவேன். அதுக்கிடையில் என்னென்னு சொல்கிறது, ஒரு கல்யாணமான பெண்களுக்கு இடையில் நடக்கிற பிரச்சனைகள், சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகள் அப்படின்ட்டு ஒரு ஜென்ரலான ஒரு விஷயங்களை தான் நான் கதைச்சு போட்டுக்கொண்டு இப்போதைக்கு வாரேன். அப்போ இந்த வேலை உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. படித்த கேட்ட வேலை, அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம் இந்த வேலை கிடைச்சிங்கன்னா. நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறேன், நிறைய அவமானம். அப்போ என்னால் வீடியோஸ் அதனால தான் போடலாம் போனது. ஆனால் கவலையாக இருந்தது எனக்கு சரியான. ஏதோ நம்ம தத்தி தத்தி ஒரு ஒரு சப்ஸ்கிரைபராக மேலே வந்து கொண்டிருந்தோமே, இல்லாமல் போயிட்டு. கண்டிப்பாக எனக்கு என்னென்னு சொல்கிறேன், எனக்கு அங்கே போயிட்டு வந்து என்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாம் செய்து போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இனி பார்ட் டைம் இந்த இருக்கிற இந்த டைம்களை நிச்சயமாக நான் வீடியோஸ் போடுறதுக்கு எந்த அளவு இயலுமோ அந்த அளவு போடுவேன். இந்த எண்டுக்குள்ளே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் தேடிடணுன்ற ஒரு இதில் தான் இருக்கிறேன். அப்போ நான் பைக் வச்சுருக்கிறனால மார்னிங் பைக்கில் போய் ஒரு நாளைக்கு 4 தடவை போய் வரணும். அப்போ மார்னிங் போயிட்டு 10 மணிக்கு வந்துட்டு திருப்பி பின்னேரம் 4:30க்கு அவள் மார்னிங் ஏர்லியாக ஓப்பன் பண்ணுறனால பின்னேரம் நான் ஏர்லியாக ஓப்பன் பண்ணுவேன். ஸோ இப்படி தான் என்னுடைய லைஃப் போய்கொண்டிருக்குது. வேலை கிடைச்சது எனக்கு உண்மைக்குமே சந்தோஷமான விஷயம். நான் ஏற்கனவே சொல்லி போட்டிருப்பேன், நம்மள்கிட்ட காசு இல்லாத சந்தர்ப்பத்தில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம்ன்றதை, ஹஸ்பண்டுக்கு ஒரு காசு கூட கொடுக்க இல்லாத சந்தர்ப்பத்தில் கஷ்டப்பட்டிருப்போம்ண்டு. ஸோ அதனால் எனக்கு இந்த வேலை கிடைச்சிட்டு என்னுடைய சம்பளம் இவ்வளவு தான். என்ன 30 நாளும் வேலை தான், அது உண்டு, 30 நாளும் வேலை தான். போக போக சம்பளம் கூட்டி தருவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால தான் வீடியோஸும் என்னால் போடல. நிச்சயமாக இனி வீடியோஸ்கள் எல்லாம் போடுவேன். இந்த சந்தோஷமான விஷயம் நிலையாக இருக்கணும்னு நான் உண்மைக்குமே கடவுளை பிரார்த்திக்கிறேன். முதல் கட்டம் கடவுளுக்கும் என்னுடைய அம்மா அப்பாவுக்கும் தான் நன்றி சொல்லணும். என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த வேலை கிடைக்கிறதுக்கு வைக்காத நேர்த்தின்றது எல்லாமே இல்லை. கடவுளை மிஞ்சி வேறு யார்கிட்ட நம்ம போய் நம்மளோட கஷ்டங்களை சொல்லிடணும். ஸோ கடவுள்கிட்ட வேண்டினது ஒரு பக்கம் இருக்கு. அம்மா அப்பாவும், அம்மா கூடுதலாக அம்மா நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது சரி விடு பார்க்கலாம், ஏதாவது ஒன்று கிடைக்கும், கிடைக்காம இருக்காது, கிடைக்கும், உனக்கு ஏற்ற வேலை, வீட்டில் இருக்கேன்னு சரியாக ஃபீல் பண்ணாத, நாளை ஏழுன்றது. அப்போ நான் டியூஷனும் எடுத்துக்கொண்டிருந்தேன். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் டியூஷனும் பார்ட் டைமாக எடுத்துக்கொண்டு தான் இருந்தேன். நான் அதோட வந்து விவசாயமும் செய்து கொண்டு தான் இருந்தேன். நான் அப்போ ஏதோ இப்படி போய் கொண்டிருந்தது, இப்போ ஓகேவாக இருக்குது. ஸோ நிச்சயமாக யூடியூப்பில் நான் தொடர்ச்சியாக வீடியோஸ்கள் போடணும், போடுவேன். இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏதாவது பிழைகள் இருந்தாலும் சரி, குறைகள் இருந்தாலும் சரி, எனக்கு ஒரு பாசமாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வரைக்கும் எனக்கு கமெண்ட் பண்ணது இல்லை யாருமே பெருசாக. ஸோ ஏதாவது தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.